இப்ப என்ன இதுக்காக அவளுக்கு லைக் பண்ணிருக்க? காலை கட் பண்ணிட்டான், காலை கட் பண்ணிட்டான். இப்ப நீ எவ கூட இருக்கனே போனை கட் பண்ற? என் காலை எதுக்காக கட் பண்ண? இப்ப உனக்கு அவ்வளவு தைரியம் ஆயிருச்சா? இப்ப நீ என் காலை கட் பண்ணிட்ட, கட் பண்ணிட்டனா இந்த மனுஷியாவே பார்க்க மாட்டேன். இப்போ உனக்கு நான் அவ்வளவு இலக்காரமா போயிட்டேனா? பண்ணிட்டான், கட் பண்ணிட்டான். ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், எதுக்காக அவளுக்கு? ஹலோ, நார்மலா இருக்கேன், நார்மலா இருக்கேன். போன் மட்டும் கட் பண்ணிடாத ப்ளீஸ். பொண்ணுக்கு லைக் போட்டிருந்தல உனக்கு எவ்வளவு தைரியம் நான் போனை லைக் பண்ணி பிளாக் பண்ணிட்டான், பிளாக் பண்ணிட்டான், பிளாக் பண்ணிட்டான். என்ன கேள்வி கேட்டேன்னு என்ன பிளாக் பண்ணான். கட் கட் பண்ணிட்டான், பிளாக் பண்ணிட்டான், கட் பண்ணிட்டான், பிளாக் பண்ணிட்டான், கட் பண்ணிட்டே இருக்கான். இப்ப பிளாக் பண்ணிட்டான். வைக்கிறது என்ன பண்ணலாம்? கால் பண்ணிட்டான், கால் பண்ணிட்டான், கால் பண்ணிட்டான். ஹலோ ஹலோ, நீ எதுக்காக இப்ப அவளுக்கு லைக் பண்ணியிருந்த? இப்ப நான் உனக்கு
ஏய் வாடா. அண்ணா, சரக்குல ஏதோ போட்டு போறானா?
அண்ணே, நாளை எதுவும் போடலண்ணே.
அண்ணா, என் போட்டோ நான் பார்த்தேண்ணா, சரக்கு எடுத்து குடிச்சு விடுங்க. ஏய் புறா.
A few minutes later.
யோ யோ இல்லையா அண்ணா, உங்க சரக்கு ஏதோ போட்டு போறாருண்ணா.
அண்ணா, நான் எதுவும் போடலண்ணே.
அப்ப நீ எதுவும் போடல, அப்ப வந்து சரக்கு எடுத்து குடியா பாப்போம். ஏ நீ அமைதியா இருந்தே, உனக்கு ஒண்ணும் தெரியாதே, வந்து குடியா. தம்பி, நானே ஆளு இன்னொருத்தவங்க கூட ஓடி போயிட்டானே கவலையில விஷத்தை கலந்துட்டு இருந்தா அதை அவரு குடிச்சிட்டு போயிட்டாரு.
எனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுப்பா.
அப்படியா? பதினெட்டு வயசு ஆயிருச்சா? அப்ப அடுத்த மாசம் உனக்கு கல்யாணம், போய் உங்க அம்மாட்ட சமைக்கிறதுக்கு ஏதாவது கத்துக்க. ஏய், அந்த பிள்ளைக்கு ஏதாவது சமைக்க சொல்லி குடுறி.
ஓட்டுற வாங்கி தருவேன்னு பார்த்தா கல்யாணம் பேசுறேன். லூசு பயலா இருக்கேன் இவனா அப்பனா?
டாடி, எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு டாடி.
அப்படியாடா மகனே?
ஆமாப்பா.
அடடா, மறந்தே போயிட்டடா.
ஆஹா, அப்பனுக்கு இப்பதான் அறிவு வந்திருக்கு. நமக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நம்ம கருத்து சாந்தி முகூர்த்தம் தான்.
சரி வாடா வாடா, கீழே வாடா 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 மகனே.
அப்பா எந்த ஊருக்கு பொண்ணை பார்க்க கூட்டிட்டு போறான்னு தெரியலையே.
மேஸ்திரி.
என்னப்பா?
நான் வேலைக்கு வச்சுக்கோ.
நல்ல மேல ஏத்து.
உன்னை யாரு பிரிச்ச?
டேய் மோனே, உடைச்சிடாத, என்னாச்சு?
எனக்கு மட்டும் போன் வாங்கி தரல, இதை உடைப்பேன். இதை மட்டும் இல்ல, வீட்டுல ஒரு சாதனம் இருக்காது, எல்லாத்தையும் உடைப்பேன்.
மோனே மோனே மோனே, நான் வாங்கி தரேன் மோனே. செல்லியா சில்லியா மோனே, கிழவை மோனே.
ஆ வாங்க வாங்க, என்ன வேணும்?
இவன் கேட்கிய போனை எடுத்து கொடுங்க.
ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் புதுசு.
அதே எடுங்க. அதுக்கு தான் உருப்படி அடை வச்சு பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தேன்.
பத்தாயிரம் ரூபாய் வச்சு என்ன செய்யுது? உங்க மோன் கேட்க போன ரெண்டு லட்சம் ரூபா.
ரெண்டு லட்சமா?
அப்பா தம்பி, அப்பா சீக்கிரம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ.
A few moments later.
அண்ணே இன்னாங்க நீங்க கேட்ட ரெண்டு லட்சம் ரூபா. நான் கேட்ட அந்த போனை தாங்க.
ஏ அப்பா எங்க?
அப்பா வீட்டுல இருக்காவ.
அது சரி, உனக்கு இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் எப்படி கிடைச்சு?
அப்பாவுக்கு அதிர்ச்சியில ஆஸ்பத்திரி போனோம்ல, அங்க டாக்டர்கிட்ட சொல்லி அப்பா கிட்னியை வித்துட்டேன்.
கள்ள நாய.
ஐயோ கேட்டுட்டாரு போலயே.
அதுதான் அப்பவே நினைச்சேன், என்னடா இடுப்பு வலிக்குதேன்னு.
ஆ சொல்லுங்க, யாரு?
அப்பா இருக்காராப்பா?
அப்பா வீட்டில் இல்லைண்ணா.
அம்மா இருக்காங்களா?
அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, நான் வரேன் நாளைக்கு ஆகும்.
சரிப்பா, ஒரு பார்சல் தர வாங்கிக்கிறியா? ஆ சரி. வீட்டில் இருக்க நகை பணம் எல்லாம் இப்போ எங்கே இருக்க நீ காட்டுற. திரும்ப ஏய் என்ன
खत्म, bye bye, tata, good bye.
ஏய், உன் இஷ்டமா இருக்கலாம், இங்க வந்து வேலை செய்யக்கூடாது. முடிஞ்சா வேலை செய், இல்ல வீட்டுக்கு போ.
வேலையில கூட நிம்மதியா விட மாட்டாங்க.
ஏய் ஏய் நில்லு. ஏண்டா நாய கடன் வாங்கினா தரமாட்டேன், மொத்த அறிவு இல்லை உனக்குலாம். சாப்பாடு தான்டா சாப்பிட்ற, சாப்பாடு தான் பியா தின்ற.
கடன் தொல்லை வேறயா?
குத்துறனா நீ குத்துறனா?
சனிய சனிய எல்லா பிரச்சனையும் உன்னாலதான். எங்கன்னா போய் செத்து தொலைய.
வீட்லயும் என்ன நிம்மதியா விட மாட்டாங்க. ச்சே, தூக்கம் கூட வர மாட்டேங்குது எனக்கு.
ஏய் என்னதான்டா ஆச்சு உனக்கு?
ஏகப்பட்ட பிரச்சனைடா.
உன் பிரச்சனை எல்லாம் இங்க சொல்லு.
வீட்டுல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, கடன் தொல்லை, நைட்ல தூக்கம் வரல, என்னால நிம்மதியாவே இருக்க முடியல. ஏன்னா ஒரு நல்ல தீர்வு வேணும் இப்போ.
டேய் அவனுக்கு மேட்ச் ரவுண்ட்ஸ் ஒரு குவார்டர் குடி.
ஐயோ அப்பா, இனி இதை வச்சுதான் நிம்மதியா தூக்கணும். அப்பா தெய்வமே.
நில்லு. என்ன லேட்டு?
சார் உடம்பு சரியில்லை சார்.
உடம்பு சரியில்லையா? சரி போ.
Thank you sir.
என்ன ஜடை எப்படி இருக்கு?
யாருக்கிட்ட? ஏங்க தேவா எப்படி உள்ள வந்த பாத்தியா?
Hi sister, same to same sir மாதிரி இருக்கீங்க.
Hi
சாரோட சிஸ்டரா?
ஆமா, நான் சாரோட சிஸ்டர் தான் நானு.
மாட்டிக்கணுமா? ஐயோ, சோலி முடிஞ்சுது. சார், எச்எம் சார் கூப்பிடுறா சார். ஒரு ரசிதி.
மா, இன்னைக்கு என்ன சமையல்?
எதுவும் சமைக்கலடா.
எதுக்கு சிரிக்கிற? சரி, எதுக்கு சமைக்கல?
ஏம்மா கான்ட்ரவர்சியாவே கேள்வி கேக்குறீங்க? உங்க- நீங்க வந்து ஏன் நீங்க ரீல்ஸ் பாக்கல, ஏன் நீங்க தூங்கல, அப்படி கே கேள்வி கேளுங்கம்மா. அதுக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கேன் நானு.
ஏன் சமைக்கலங்கிறது
நான் ஓப்பனா ஒண்ணு சொல்லவா? நான் நான் ஓப்பனா ஒண்ணு சொல்லட்டுமா?
பேச விடுங்க, ஏன்?
நான் ஓப்பனா ஒண்ணு சொல்லட்டுமா? ஹஸ்பண்ட் தான் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும், மாமியாருக்கும் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும். தயவு செய்து இந்த மாதிரி கேள்வி கேட்காதீங்கம்மா. நான் கிளம்புறேன். நான்
எங்க போறீங்க? பதில் சொல்லிட்டு போங்க. தள்ளு. என்ன இவ்வளவு தூசியா இருக்கு? வீடு பெரு என்னத்த பண்ணிட்டு இருக்க?
இங்க இங்க பாரு செல்லம், என்னோட மாமியார் என்னோட என்னோட அம்மாவெல்லாம் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு தடவை டேக் எடுத்து பெருக்குவாங்க. நான் வந்து சிங்கிள் டேக்ல பெருக்கிட்டு போயிட்டே இருப்பேன். நான்
சிங்கிள் லட்சத்தை பாரு நீ.
நான் எப்பவுமே ரொம்ப லவபிளான பர்சன். நீங்க ரொம்ப நெகட்டிவா பேச டிஸ்கரேஜ் பண்றீங்க. எனக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கல. கான்ட்ரவர்சியா கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க நீங்க.
What bro, it's very wrong bro.
சொல்லு தம்பி, என்ன வேணும்?
எனக்கானா?
ஆ, ஐநூறு ரூபாய் யாரும் பார்க்கல, தூக்கூடாத.
இந்த லிஸ்ட்ல இருக்கிற எல்லா பொருளும் தாங்கண்ணா.
இதோ தரேன்பா. தம்பி, மொத்தம் இரநூறு ஆச்சுப்பா.
ஆ சரிங்கண்ணா. ஐயோ அண்ணா, காசு தொலைஞ்சிச்சுண்ணா.
என்னது காசு தொலைஞ்சிச்சா? தம்பி, காசை கொடுத்துட்டு பொருளாயின் போ.
அண்ணா, எல்லா பொருளையும் கொடுங்கண்ணா, நான் வீட்டுக்கு போய் காசு எடுத்துன்னு வரேன்.
காசை கொடுத்துட்டு பொருளாயின் போ.
ச்சே, பார்க்கவே பாவமா இருக்கானே. இவன் காசு தானே எத்தோம். இரநூறுவா கொடுத்தாலும் நமக்கு முந்நூறுவா லாபம் தான்.
ப்ரோ, இரநூறுவா தானே, நான் கொடுக்குறேன். தம்பி, நீ இதை எடுத்துட்டு போப்பா. இந்தா ப்ரோ.
டேய், என்னடா பொம்மை காசை கொடுக்குற?
有人。
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.